இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. தாராளமாக பயன்படுத்தலாங்க, ஒன்றும் தவறு இல்லைங்க. சரிங்களா? 2-3 காரியங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஜிப்சம் வந்து கடையில் விற்கக்கூடிய ஜிப்சத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம ஈழக்களி மண்ணோட தன்மை பொறுத்து ஒரு ஏக்கருக்கு 200 கிலோ வரையிலும் பயன்படுத்தலாம். சரிங்களா? ஆனால் அது எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. உதாரணத்துக்கு ஒரு பயிர் வேர் விடுது அப்படின்னு சொன்னால் அந்த விட வேண்டிய நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம், கீழே வேர் விடணுங்கிற நேரத்தில். இன்னொன்று, மேலே அந்த பயிருக்கு கீழே வேரும் விடணும். அடுத்து வந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நாட்களில் அது நல்ல பூக்கள் கொடுக்கணும், காய்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற நேரத்தில் அப்போ பயன்படுத்தலாம். சரிங்களா? என்ன நடக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் நிறைய ஜிப்சம் கொடுத்துட்டு அந்த ஜிப்சம் வந்து பயன்படாத மாதிரி போயிடக்கூடாது. ஏன்னா எப்படி மண்ணை இழக்குதோ அதோடைய வேலை முடிஞ்சவுடனே திருப்பி மண் இறுகிரும். ஓகேங்களா? அதுதான் நம்ம கவனிக்கணும், பார்த்துக்கோங்க. இது முதல் காரியம். இது வந்து உங்களுக்கு செலவு ஜாஸ்தி இருக்க மாதிரியோ அல்லது வந்து தற்காலிகமாக இருக்கிற மாதிரியோ மனசுக்கு பட்டால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ஈழக்களி மண்ணுக்கு வேஸ்ட் டீகம்போசர் இருக்கு இல்லைங்களா, ஒரு பாட்டில் வாங்கி நீங்கள் 20 ரூபாய்க்கு பாட்டில் வாங்கி 200 லிட்டர் தயாரிப்பீங்க. அந்த தயாரிக்கிறத ஒவ்வொரு பாசனத்துக்கும் குறைந்தபட்சம் 50 லிட்டர் வரையிலும் அந்த தாய் திரவத்திலேருந்து 50 லிட்டர் எடுத்து தண்ணீரோட கலந்து பொதுவாக ஒவ்வொரு பயிரோட 15 நாட்களுக்கு ஒரு முறை பூமியில் நம்ம கொடுக்குறப்ப அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஈழக்களித்தன்மையை உருவாக்கக்கூடிய சோடியம் அணுக்கள் உடைக்கப்பட்டு நமக்கு மண் நல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று அப்படி செய்யணும். அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் 5 லிட்டர் ஈயம் கரைசல் தண்ணியில் கலந்து தரைவழி அனுப்பலாம். இது ரெண்டாவது. இது ரெண்டும் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அடி உரமாக ஒரு ஏக்கருக்கு 4 டிராக்டர் லோடு மக்குன தொழு உரம் போட்டுட்டு அந்த நிலத்துல இதை கொடுக்கறது இன்னும் சிறந்த பலன் தரும்.
நீங்கள் இடைப்பட்ட நாட்களில் பயன்படுத்துகிறீங்கன்னா கூட அடி உரம் போட்டதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை ஒரு ஏக்கருக்கு ஒரு டிராக்டர் லோடாவது சாணம் போட முடியும் அப்படிங்கிறப்ப சாணம் போட்டுட்டு திருப்பி நம்ம இந்த 15 நாட்களுக்கு ஒரு முறை கொடுக்குற இந்த செயல்பாடை செய்கிறோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அல்லது எனக்கு மாதம் மாதம் கொடுக்க முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது கொடுத்துட்டு செய்கிறது நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம ஜிப்சம் இல்லாமையே மண்ணை வளப்படுத்த வாய்ப்பு இருக்குங்க. பயிரோட எல்லா அனைத்து காலங்கள்லையும் பண்ணணும். முக்கியமாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக மழை நேரம் இருக்குது பார்த்தீங்களா? எப்போ மழை பெய்யுது? இப்போ உதாரணத்துக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் இந்த சித்திரையில் ஆரம்பித்து, அதாவது ஏப்ரல் 15 ஆரம்பித்து மே 15, ஜூன் 15, ஜூலை 1ஆம் தேதி வரையிலுமான காலத்திலேயோ அல்லது வடகிழக்கு பருவமழை காலத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி அந்த காலத்துலேயோ நம்ம போதுமான அளவில் அப்பப்போ தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தாய் திரவத்தை முன்னாடியே நம்ம வாங்கி வச்சுக்கணுங்க. வரும் மழை வர்ற நேரத்தில் போய் தயார் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. முன்கூட்டியே ஒரு 200 லிட்டர் எப்பவும் நம்ம கைவசம் கரைசல்கள் வச்சுக்கிட்டு தண்ணீர் பாய்ச்சும் போது, அதான் மழை பெஞ்ச உடனே பளிச்சுன்னு அது எந்த சூழ்நிலை இருந்தாலும் இதை ஊற்றி விட்டுறணும். இதோட வேலை வந்து மண்ணில் இருக்கக்கூடிய ஈழக்களித்தன்மையை உண்டாக்கக்கூடிய அந்த அமைப்பை உருமாற்றுறது தான் இதோட வேலை. அதனால் இதை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? திருப்பி சொல்கிறேங்க, ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, முன்கூட்டியே தாய் திரவம் வாங்கி தயார் நிலையில் வச்சுருக்கணும். நம்ம அலட்சியமாக ஒவ்வொரு தடவையும் நினைக்க நினைக்க நம்மளுடைய மண் மாற்றம் இல்லாமையே போயிடும். களிமண் நிலம் வச்சுருக்கவங்க ஈழக்களி தான் இல்லைங்க, நமக்கு அதிக விளைச்சல் தராத களித்தன்மை உள்ள நிலம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த காரியத்தை செய்யலாம். அது களிமண்ணில் இருக்கக்கூடிய களித்தன்மை உள்ள நிலமாக இருந்தாலும் சரி, செம்மண்ணில் களித்தன்மை உள்ள நிலமாக இருந்தாலும் சரி, அவங்களாம் இதை செய்யலாம். ஓகேங்களா? நன்றி.